கரு கோவிந்தன் கருணாக்கரம் எத்தம் அப்தினித்து அத்தக காலத்தில் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே இன்று குற்றவியல் சட்டம் மீதான விவாதத்தில் நானும் அரசியலமைப்பை மீறும் குற்றவாளிகள் சம்பந்தமாகவே பேசவுள்ளேன் இன்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நிலையில் பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதை பெருமையாக நினைக்கின்றேன் இந்த ஜனாதிபதி தேர்தல் வடக்கு கிழக்கு மக்களுக்கு மாத்திரமல்ல தென்பகுதி மக்களுக்கும் பல உண்மையான வழி உண்மைகளை வெளிப்படுத்தும் நிலையினை ஏற்படுத்தியுள்ளது ஆகவே இவ்வுரையாற்றுவதில் எனக்கு மகிழ்வாகும் எனது இன்றைய பாராளுமன்ற உரையும் இன்றைய ஜனாதிபதி தேர்தல் அத்தேர்தல் தொடர்பான பர பரப்புரைகளுமே இந்த உரையை நான் ஆற்றுவதற்கு ஏற்பட்ட மகிழ்வான தருணமாகும் மாகாண சபைத் தேர்தல் இதுவரை ஏன் நடத்தப்படவில்லை அதற்கான காரணம் என்ன ஆளும் கட்சியின் தேர்தல் தோல்வி பயமா இல்லை அதற்கிடையில் ஏற்பட்ட சட்ட சிக்கலா அப்படியாக அந்த சட்ட சிக்கல் ஏற்படுவதற்கு காரணம் என்ன அதற்கு யார் காரணம் என்பது பற்றியெல்லாம் இந்த தே நேரத்தில் நான் பேச விரும்பவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் ஊடாக இலங்கை அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமாக எமது சட்டவாக்க மீர் சபையான பாராளுமன்றத்தால் முறைப்படி நிறைவேற்றப்பட்டு எமது அரசியலமைப்பின் பிரிக்க முடியாத ஒரு பாகமாக அமைந்துள்ளது எமது நாட்டின் ஜனாதிபதி பிரதமர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தமது பதமை பிரமான வைபவத்தின் போது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கு பற்றுறுதியோடு பணிபுரிவேன் எனவும் விசுவாசமாக இருப்பேன் எனவும் அரசியல் அமைப்பை உறுதியாக காப்பேன் எனவும் உறுதி செய்து பதவியினை ஏற்கிறார்கள் இந்த உறுதி இதுவரை ஆட்சி செய்த ஆட்சி தலைவர்கள் ஆட்சியாளர்கள் கடைப்பிடித்தார்களா அவ்வாறு கடைப்பிடித்திருந்தார்களாயின் இந்த நாட்டின் பொருளாதார பிரச்சினை தோற்றம் பெற்றிருக்காது நீண்ட கியூ வரிசை உதயமாயிருக்காது ஏன் அறகலைய கூட ஏற்பட்டிருக்காது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசு தலைவரும் பிரதமரும் பின்கதவால் ஓடி ஒளிந்து கொள்ளும் தேவையும் வந்திருக்காது நீண்ட காலமாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை வட வடமாகாண சபை தேர்தல் பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்றிருக்க வேண்டும் கிழக்கு மாகாண சபை தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்றிருக்க வேண்டும் அதை அண்மித்த காலங்களில் தென் மற்றும் ஏனைய மாகாண சபை தேர்தல்களும் நடைபெற்றிருக்க வேண்டும் ஆனால் மாறி மாறி வந்த ஆட்சியாளர்கள் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அக்கறையற்றவர்களாகவே இருந்தனர் இதற்கு ஆளும் கட்சி மாத்திரமல்ல எதிர்கட்சிகளும் பொறுப்பேற்க வேண்டும் கௌரவ பிரதி சபாநாயர் அவர்களே கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக தேர்தல் பிரகடனம் செய்யப்பட்டு வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு அதன் பின்னர் அரசாங்கத்தின் தோல்வி பயத்தை பின்னால் வைத்து பொருளாதார பிரச்சனையை முன்னால் கொண்டு தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டது இந்த தேர்தல் ஒத்திவைப்பு தொடர்பாக நாட்டின் எதிர்க்கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் வெகுசன ஊடகங்களும் காட்டிய அக்கறையில் மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக ஒரு துளியேனும் காட்டவில்லை இதற்கான காரணம் மாகாண சபை அமைப்பும் மாகாண சபை தேர்தலும் இலங்கை அரசியலமைப்பின் பிரிக்க முடியாத அம்சம் என்பதை விட அது வடகிழக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்பதாகவே தென்பகுதி அரசியல் கட்சிகளும் தென்பகுதி ஊடகங்களும் தென்பகுதி மனித உரிமை அமைப்புகளும் அரசியல் சார்பற்ற நிறுவனங்களும் கருத்து கருத்து கருதுகின்றமையாகும் உள்ளூராட்சி தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பாக தங்களது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக நீதி கோரி ஒற்றுமை உச்ச நீதிமன்றம் சென்ற அரசியல் கட்சிகள் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாதால் தங்களுக்கு அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக உணரவில்லை இதற்கடுத்தாலும் சட்ட வியாக்கியானம் கொடுக்கும் சட்டவியலாளர்கள் இதன் மூலம் தமது அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக உணரவில்லை மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமை தொடர்பாக சட்டத்தரணிகள் சங்கமம் மூச்சுவிடவில்லை ஏனென்றால் மாகாண சபை என்பது வடகிழக்கு தமிழர் தொடர்பான பிரச்சினை என்பதாகவே இவர்கள் அனைவரதும் கருத்துருவாக்கம் இது எமது அரசியலமைப்பின் ஒரு பகுதி என்பது இவர்களால் உணரப்படவில்லை தமிழில் ஒரு பழமொழி உள்ளது தனக்கு தனக்கென்றால் சுழவு படக்கு படக்கண்ணுமாம் யாருக்கு இது பொருந்துமோ தெரியாது ஆனால் தென்பதி அரசியல் தலைவர்களுக்கு இது சால பொருந்தும் ஜனாதிபதி தேர்தல் சூறாவளியும் வேட்பாளர்களது விஞ்ஞாபனமும் வெளிவந்து விட்டது பின்னர் வேட்பாளர்கள் பரப்புரை வேகமாக நடக்கின்றது அவர்களுடைய விஞ்ஞாபனமும் பரப்புரையும் என்னை வியக்க வைக்கின்றது எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் எமது அரசியலமைப்பின் பிரிக்க முடியாத அங்கமாக மாறியது ஆனால் அதனை முழுமையாக அமுல்படுத்துவதில் எமது அரசும் அதனை நடத்த வலியுறுத்துவதில் நாற்பத்தி எட்டு சுதந்திரத்திற்கு பின்னரான எமது நாட்டின் அரசியல் வரலாற்றில் நோக்கக்கூடிய விசேட அம்சம் ஆளும் கட்சி எத்தகைய திட்டங்களை அது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களாக இருந்தாலும் கூட பல்வேறு வியாக்கியானங்கள் கூறி எதிர்ப்பதை எதிர்கட்சிகளின் சம்பிரதாய கடமையாக இருந்தது ஆனால் எமது அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் முழுமையாக அமல் நடத்தப்படாது அதனை எவ்வாறு அறிவில் அளிக்கலாம் அதனை எவ்வாறு குறைப்பிரவசமாக்கலாம் என்பதில் ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையில் எழுதப்படாத புரிந்துணர்வு ஒப்பந்தம் உள்ளதா என்பதில் எனக்கு ஐயம் உள்ளது இன்றைய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் குறிப்பாக சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இன்று தேசிய மக்கள் சக்தியாக முகம் காட்டும் அன்றைய ஜனதா விமுக்தி வேட்பாளர் தோழர் குமார திசாநாயக்க ஆகியோரது விஞ்ஞாபனத்தில் வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களது பிரச்சனைகள் தொடர்பாக குறிப்பிடப்ப குறிப்பிட்டவை தொடர்பாகவும் வடகிழக்கில் அவர்களது பிரச்சாரங்கள் தொடர்பாகவும் கேட்கும் போது நான் உண்மையில் எனது உடம்பை கிள்ளி பார்க்கிறேன் எனது கேட்கும் திறனை சந்தேகிக்கின்றேன் இவர்களது உரை தொடர்பாக பத்திரிகைகளை வாசிக்கும் போது எனது கற்புலனை அயுறுகின்றேன் அந்த அளவுக்கு இவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களும் தேர்தல் பரப்புரைகளும் அமைந்துள்ளது பதிமூன்றாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் தொடர்பாக இவர்களது பரப்புரைகள் இவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் குறிப்பிட்டவர்களே தொடர்பாக பதிமூன்றாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் ஏற்பட்ட எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இவர்களது கட்சி மாநாடுகளிலோ அல்லது பாராளுமன்றத்தில் வடகிழக்கு தொடர்பான பிரச்சனைகள் நிகழ்கின்ற போதோ இவர்களது இது தொடர்பாக எவற்றையாவது கூறியுள்ளார்களா நேற்று பதிமூன்றாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் வந்ததாகவும் நாளை அதனை அமுல்படுத்துவதாகவும் தமது பரைப்புரைகளிலும் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளமை தொடர்பாக நாம் இவர்களை பற்றிய பூரண தலிவை அளித்துள்ளோம் இத்தகைய சூழ்நிலையில் தான் வடகிழக்கு வாழ் தமிழ் மக்கள் ஏன் வெல்ல முடியாது என தெரிந்தும் வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களின் பொது பிரதிநிதியாக தமிழ் மக்களின் சார்பில் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரை வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் நிறுத்தியுள்ளோம் என்பதை இன்று தென்னிலங்கை சார் அரசியல் கட்சிகளும் ஜனாதிபதி வேட்பாளர்களும் புரிந்து வேண்டும் இதற்கு முன்னர் நடந்த ஜனாதிபதி தேர்தல்களில் வடகிழக்கு வாழ் தமிழர்கள் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை நிறுத்தவில்லை வடகிழக்கு வாழ் தமிழர்கள் சமாதான பறவை என அன்றைய தமிழ் தேசியத்தின்

பாதைகளும் ரோமாபுரி நோக்கியே செல்கின்றது அதை சற்று மாற்றி இன்றைய நமது நாட்டின் சூழ்நிலையில் ஓல் த பிரசிடென்சியல் கேண்டிடேட் லீட் நோர்த் அண்ட் ஈஸ்ட் அதாவது எல்லா ஜனாதிபதி வேட்பாளர்களும் வடகிழக்கு நோக்கியே பயணிக்கிறார்கள் என்று கூறலாமா என யோசிக்கின்றேன் இன்று ஏன் எம்முடைய தமிழில் ஜனாதிபதி வேட்பாளர் என்று எண்ணக்கர் உருவானது இதுவரை ஏன் மலையகத்தில் இல்லாத வகையில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் உருவாகினார் இன்றைய உங்கள் பரப்புரையின் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பாக நீங்கள் இன்று கூறுவதை அமல்படுத்தி இருந்தால் வடகிழக்கு தமிழர்களும் மலையக தமிழர்களும் இலங்கையராக ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களாக போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு கை ஓர்த்திருப்பார்கள் ஆனால் எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதிமூன்றாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு முதல் இன்று நீங்கள் கூறும் எத்தகைய முயற்சியும் முயற்சியின் துளி கூட செய்யவில்லை அதனால் தான் தமிழ் தேசிய பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கறி ஒன்று என்று உருவாகியது வடகிழக்கு மக்களிடையே ஏன் தனி தமிழ்நாடு என்ற எண்ணக்கறி உருவாகியதோ அதனால் நீங்கள் எப்படி காரணமோ இன்று தோன்றிய தமிழ் தேசிய பொது வேட்பாளர் என்ற கருவுக்கும் காரணமாகும் எம் மக்களது பிரச்சனை சுயநிர்ணய உரிமை நில உரிமை எம் மக்களது மொழி உரிமை வடகிழக்கு மக்களின் அச்சுறுத்தல் பிரிக்கப்படாத இலங்கைக்குள் சமத்துவமாக வாழும் உரிமை இவையா இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் மக்கள் என்ற வகையில் வடகிழக்கு தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகள் இவையே வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களின் வாழ்வுரிமை தொடர்பாக இன்னும் ஒரு அடிப்படை உரிமை வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்படுமானால் தான் தொடரப்படும் அத்தகைய வழக்கு ஒன்று எனது ஏனெனில் பிரிவினை போராட்டம் அதன் வழிகள் நாடு கண்ட நாட்டின் நலன் கருதியது நாட்டு நலனா கட்சி நலனா தனிநபர் நலனா என சிந்திக்க வேண்டும் இன்று இந்த சபைக்கு மூன்றாவது வாசிப்புக்காக வரவிருந்த மாகாண சபை திருத்த சட்டம் மூலம் வராமல் தடுக்கப்பட்டிருக்கின்றது அது சம்பந்தமாகவும் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி